கொஞ்சம் எடுவாப்ல.
தமிழகம் முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடக்கிறது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டத்தில் பூவந்தி, கீழடி, கொந்தகை முதலான கிராமங்களில் இந்த முகாம்கள் சமீபத்தில் நடந்தன. இந்த முகாம்களில் பொதுமக்களிடம் இருந்து பெறப்பட்ட மனுக்கள் திருப்புவனம் வைகை ஆற்றில் வீசப்பட்டு இருந்தன. போலீசார் அவற்றை சேகரித்து விசாரிக்கின்றனர். இதை AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டித்தார். எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஸ்டாலின் வாங்கிய மனுக்கள் இன்னும் பெட்டிகளிலேயே கிடக்கின்றன. நீட் ஒழிப்பு மாநாடு நடத்தி திமுக அரசு வாங்கிய கையெழுத்து படிவங்களும் காற்றில் பறக்கவிடப்பட்டு குப்பையாக்கப்பட்டன. இப்போது உங்களுடன் ஸ்டாலின் திட்ட மனுக்கள் அஸ்தி கரைப்பது போல திருப்புவனம் வைகை ஆற்றில் குப்பையாக வீசப்பட்டுள்ளன.
ஆ?
எந்தெந்த ஊர் கிடக்கு?
இந்த போட்டிருக்கு ஒரு பாதியில் கீழடி.
கீழடி மட்டும்தானா?
ஏய், நெல் முடிக்கிற கீழடி பூ வந்து ஏகப்பட்டது இருக்குப்பா. ஒவ்வொரு பெட்டிஷன் திருப்பி பாரு, நானே எதுவும் பார்த்துக்கிறீங்க என்னன்னு.
கீழடி, கொந்தகை, மடப்புரம், மேல்ராங்கியம்.
உங்களோட ஸ்டாலின் வந்து ஒரு போட்டோவோட உள்ளுக்கு அதிகாரி சைனோட இருந்துச்சு. அது தண்ணியிலேருந்து மிதந்து வருது. எத்தனை மூட்டை உள்ளுக்கு போனாங்கன்னு தெரியல. நம்மளுக்கு.
மக்கள் வலிகளை புரிந்து கொள்ள முடியாமல் உங்களுடன் ஸ்டாலின் என்ற கண்துடைப்பு நிகழ்ச்சியை அரங்கேற்றும் திமுக அரசுக்கு வரும் தேர்தலில் மக்கள் பாடம் புகட்டுவார்கள் என எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai யும் இதை கண்டித்துள்ளார். திட்டங்களுக்கு அலங்காரமான பெயர்களை வைப்பதும் வரிப்பணத்தை விளம்பரத்திற்கு வீணாக்குவதும் திமுக அரசின் அடையாளமாக மாறிவிட்டது. சிவகங்கை மாவட்டத்தில் வைகை ஆற்றில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் பெறப்பட்ட மனுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டு இருப்பதன் மூலம் இன்னொரு முறை இது அம்பலப்பட்டு இருக்கிறது என்று annamalai தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக விளக்கம் அளித்துள்ள சிவகங்கை மாவட்ட கலெக்டர் பொற்கொடி, ஆற்றில் மனுக்கள் கிடைத்ததாக வெளியான தகவல்கள் அடிப்படையில் விசாரணை நடக்கிறது. அரசுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் செயல்பட்டோர் மீது நடவடிக்கை எடுப்போம் என கலெக்டர் பொற்கொடி தெரிவித்துள்ளார்.